Kalasa media நேயர்களுக்கு வணக்கம். சர்க்குரு மூட்டை சுவாமி ஐயா அவர்களுடைய வரலாற்றையும் அவருடைய அற்புத நிகழ்வுகளையும் நாங்கள் முன்னாடியே பதிவிட்டிருந்தோம். அதுக்கு நீங்களும் கமெண்ட்ஸில் வந்து உங்களோட பதிவுகளை வந்து போட்டிருந்தீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றிங்க. இன்றைக்கும் அவர்களுடைய அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்கள் வந்து முருகன் இடத்துலையும் சரி போகர் இடத்துலையும் சரி பேசுகிறத வழக்கமாகவே வச்சுருந்தாரு. அப்படி உண்மையாகவே நடந்த ஒரு நிகழ்வை இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்படி தாங்க ஒரு வாட்டி சுவாமிகள் வந்து இடும்பன் மலைக்கு பின்னாடி வந்து தன்னோட மூட்டையை இறக்கி வச்சுட்டு ஒரு ஆட்டோ ஓட்டுநரை கூப்பிட்டு, எப்பா கணக்கன்பட்டி போகணும் கூட்டிகிட்டு போய் விட்டுருப்பா அப்படின்றாரு. அவரும் அவரை கூட்டிகிட்டு போய் கணக்கம்பட்டியில் இறக்கி விடுறாரு. அங்கே இருந்த வந்த பக்தர்களுக்கு வந்து அவர் அருள் பாவிக்கிறாரு. எல்லாருக்குமே என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவர் வந்து நான் சொன்னேன் இல்லையா, அவர் எப்பயுமே வந்து முருகன்கிட்டையும் போகர்கிட்டையும் பேசுவார்னு, அப்படி அவங்க கிட்ட பேசுகிறாரு. அதாவது ஏதோ முணுமுணுக்கிறாரு. அப்போ முருகர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா உன்கிட்ட கோமண துணி தானே கேட்குறேன், வேற என்ன கேட்குறேன், அதை கொடுத்தா என்னங்கிற மாதிரி பேசுகிறாரு. இன்னமும் வார்த்தைகள் தொடருது, முணுமுணுக்கிறாரு. அதை சுற்றி பார்த்துட்டு இருக்க யாருக்குமே ஒன்றும் புரியல, என்னவோ முணுமுணுக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ஆட்டோ ஓட்டுநரை வந்து கூப்பிட்டு, ஏன்பா உன் வண்டியில் இருக்க அந்த மூட்டையை எடுத்துகிட்டு வா அப்படின்றாரு. இவருக்கு என்னென்னா, இதுதான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோமே மலை அடி வாரத்துலன்ட்டு சாமி தான் மறந்துட்டாரு போல அப்படின்ட்டு, சாமி நீங்கள் வந்து மூட்டையை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்போது, அதுக்கு என்னப்பா நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்றாரு. இவரும் ஒன்றும் புரியாமல் சரி சாமி சொல்கிறாருன்ட்டு ஆட்டோவோட கதவை வந்து போய் திறக்கிறாரு. பார்த்தா ஆட்டோக்குள்ளே வந்து மூட்டை இருந்துச்சு. அவருக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம், எப்படி அங்கே இறக்கி வச்சது இங்கே வந்தது அப்படின்ட்டு. சரின்ட்டு அதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்டையும் கொடுக்குறாரு. சாமி எடுத்துகிட்டு வந்துட்டியே பரவாயில்ல, நீயே அதை திறப்பா அப்படின்றாங்க. ஸோ அதை திறந்து பார்க்குறாரு. பார்த்தா அதுக்குள்ளே கோமண துணிகள் இருக்குது. அதனை எடுடா அப்படின்ட்டு அந்த கோமண துணியை வந்து எடுக்க சொல்கிறார் சுவாமிகள் அந்த ஓட்டுநர்கிட்ட. அவரும் அதை எடுக்கிறாரு. அது வந்து அவ்வளோ அழுக்காக இருந்ததுங்க. பட் அழுக்காக இருந்தாலுமே அதில் ஒரு திவ்யமான மனம் வந்து வந்துட்டு இருந்தது. அதாவது எப்படின்னா, அந்த சந்தனம் இருக்குல்ல, ஜவ்வாது சந்தனம், அதோடைய மனம் வந்து அதில் வீசிட்டு இருந்தது. சுவாமிகளும் அதை வந்து எடுத்து அணிஞ்சிக்கிறாங்க. அப்போது சுவாமிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முருகர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா இது கோமணம் தானே, இதை வேணாம் வேணான்னு சொன்னாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கியே அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமும் அதை வந்து தொடர்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்து உன்னை உட்கார வச்ச அந்த மகான்கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் பேசுகிற இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது அந்த சுற்றி இருக்கிற யாருக்குமே புரியலைங்க. அவர் அதில் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய கோமண துணி தானே இருந்தது. இவர் வந்து முருகரை வந்து கோமணத்தான் வேற அன்பாக சொல்லுவார். ஸோ முருகனை வடிவமைச்ச பெரியார்னு சொல்லப்படக்கூடிய போகர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறத தான் வந்து அவர் சொல்லியிருப்பார். இவர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி முருகர்கிட்டையும் போகர் பெருமான்கிட்டையும் வந்து பேசுறதையே வழக்கமாக வச்சிருந்தாரு. இப்படி தாங்க சுவாமிகள் வந்து தன்னோட ஸ்தூல உடலை விட்டு சூட்சம உடம்பில் புகுந்து ஆங்காங்கே சென்று வருவது வழக்கம். இப்படி பல இடங்களுக்கு அவர் சென்றும் காமிச்சிருக்காரு எல்லாருக்கிட்டையும். இப்படிதாங்க இவரோட மூட்டைக்குள்ள முருகப்பெருமானுடைய கோமண துணி வந்ததற்கான சித்து விளையாட்டு. நீங்க சித்தரை ரொம்ப அழகா புரிஞ்சு தெரிஞ்சு அவரை வணங்குனாலே போதும், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்க கருமங்கள் குறைஞ்சு நீங்க நல்லபடியா வாழ்வீங்க. சாமிகள் யாரை திட்டுவாங்க, யாரை அடிப்பாங்க, வாங்க பார்க்கலாம். சில சமயம் இவரை பார்க்க வர பக்தர்கள்ல சிலரை இவர் திட்டுவதுண்டு, சிலரை விரட்டி கூட அடிச்சிருக்காரு. இப்படி இவரால் திட்டப்பட்ட அடிக்கப்பட்டவங்க தான் முக்கியமாகவே பாக்கியசாலிகள்னு சொல்லணுங்க. இவங்கெல்லாம் பின்னால் அவருடைய உண்மையான சீடர்களாக ஆயிருக்காங்க. இப்படிதாங்க ஒரு முறை ஒரு விடுமுறைக்கு பல அன்பர்கள் இவரை பார்க்கறதுக்கு வந்தாங்க. அதுல சிலரை தவிர பலர் இவர்கிட்ட திட்டும் அடியும் வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி சிலருக்கு சரியான தீர்வுகளும் கிடைச்சிருக்கு. சாமிகளை வந்து யார் வேணா பார்த்துடலாம் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாதுங்க. அவருடைய அருள் இருந்தால் மட்டுமே பார்க்க முடியும். கணக்கம்பட்டிக்கும் அவருடைய அருள் இருந்தால் மட்டுமே போக முடியும். அவர் புகையில மின்னுட்டு இருந்தாலும் சரி, இல்லை அவர் எதையாவது முணுமுணுத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, அவரை தேடி வர பக்தர்களுக்காக அவர் உங்களுடைய குறைகளை தீர்க்கறதுக்காகவே அவர் ஏதாவது ஒரு அற்புதத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க. அப்படி நிகழ்ந்த ஒரு நிகழ்வை பார்க்கலாம் வாங்க. சாமிகள் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஜக்காமா கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, அவர் பல பாவங்களை வந்து தீர்த்து வைக்கிறதுனால அவரோட கால்களில் வந்து உருண்டை உருண்டையாக கட்டி மாதிரி வர்றது வழக்கம். அதனால் அவருக்கு கால் வலி அதிகமாக இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து கால் வலி ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. அதனால் அவரை வணங்கக்கூடிய சிலர் வந்து அவருக்கு வந்து கால்களை வந்து அமுக்கி விட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போது காரில் வந்து ஒரு 5 பேர் வராங்க. அதில் ஒரு பெரியவர் இருந்திருக்காரு. அவர் வந்து சாமி கிட்ட வந்து வணக்கம் சொல்லியிருக்காரு. அவரை பார்த்து சாமிகள் வந்து போயா அந்த ரோட்டு கடை ஓரமாக இருக்கிற அந்த பிரியாணி கடையில் போயிட்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த நபர், இங்கே கோயில் இருக்கே சாமி, இங்கே எப்படி பிரியாணி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சுவாமிகள் ரொம்பவே கோபத்தோடு அவரை தகாத வார்த்தையில் திட்டிட்டு, போய் சேருங்கடா ஆளுங்களும் மண்டைங்களும் அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு. அங்கே இருந்த ஒரு அன்பர் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க, சுவாமிகள் சொன்னால் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், நீங்கள் அவர் சொன்ன மாதிரியே போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு அந்த நபர்கிட்ட சொல்கிறாரு. எந்த சித்தருக்குமே உணவு வந்து சைவமோ அசைவமோ கிடையாதுங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். முக்கியமாக அவங்க இதை ஏன் சொல்கிறாங்கன்னா அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்குது, காரண காரியங்கள் இருக்குது. அப்படி தான் நம்ம சித்தரும் பலர் பேர்கிட்ட இங்கே வரவங்க கிட்ட அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்காக பிரியாணியை வந்து வாங்கிட்டு வர சொல்லுவார். அதில் ஒரு பிடி அவர் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க நாய்க்கு கொடுப்பாரு. இது அவர் வழக்கமாகவே வச்சிருக்காரு. பல அன்பர்களுக்கும் இது நடந்திருக்கு, அதனால நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ஸோ வந்த அன்பர்களும் இந்த அன்பர் சொன்ன பேச்சை கேட்டுட்டு போய் பிரியாணி கடையில் போயிட்டு ஒரு பிரியாணி பொட்டலத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க சாமி கிட்ட. பிரியாணி பொட்டலத்தை சாமி வாங்கி அதில் ஒரே ஒரு பிடியை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்த ஒரு நாயை அழைச்சி, இந்தா இதை முழுசாக சாப்பிடு அப்படின்றாரு. அதுவும் அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டுடுதுங்க. சாப்பிட்டுட்டு சாமியை பார்க்குது. சாமியும் அதை பார்த்துட்டு அப்புறம் என்ன போய் தேரை ஓட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் புரிஞ்சுக்கிட்டு தான் உடலை அசைக்குது. சரி நீ போய் அங்கிட்டு படுத்துக்க அப்படின்றாரு. அதையும் கேட்டுட்டு அது அந்த இடத்துல போய் படுத்துக்குது. அப்புறம் வந்திருந்த பக்தர்களை பார்த்து நீங்கள் வந்த வேலை முடிஞ்சது, போய் தேர் ஓட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இவரை தேடி வரக்கூடிய பக்தர்களை வந்து அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல அவருக்கு நிகர் அவர் மட்டுமேங்க. அன்னைக்கு வந்தவங்க உண்மையாகவே எதுக்காக வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நத்தங்கிற ஒரு கிராமத்தை வந்து சேர்ந்தவங்க. அந்த ஊரில் 2 கோயில் இருக்குது. 2 கோயிலுமே வந்து பங்குனி அன்னைக்கு திருவிழா நடத்துறது வழக்கம். ஆனால் ஒரு 5 வருஷமாகவே அவங்க எந்த திருவிழாவும் நடத்த முடியல, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இந்த கோயில்கள் முன்னாடி வந்து ஒரு பெண் வந்து மருந்து குடிச்சு இறந்துட்டு இருக்காங்க. அது அந்த ஊருக்கு ஒரு சாபமாகவே அமைஞ்சிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறமா திருவிழா நடத்தலாம் அப்படின்னு ஏற்பாடு செஞ்சாலே அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அம்மை அந்த மாதிரி ஏதாவது வந்து இல்லை உயிரிழப்பு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் அங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சாமிக்கு குறியெல்லாம் கூட போட்டு கேட்டிருக்காங்க. சாமியும் வர்றதில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இந்த உயிரிழப்பை தடுக்கிறதுக்கும் திருவிழாவை நடத்துறதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாமிகளை பார்த்து கேட்கலான்னு வந்திருக்காங்க. சாமிகளை பார்த்துட்டு ஊருக்கு போன பக்தர்கள் இப்போ கோயிலில் உத்தரவு கேட்குறாங்க. இப்போ கோயிலில் உத்தரவு கிடச்சிருது. திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. சுவாமிகள் சொன்ன மாதிரி 6 வருஷம் கழித்து தேரை வந்து பக்தர்கள் எல்லாமே சேர்ந்து இழுத்து வழிபடுறாங்க. இப்படிதாங்க நம்ம கணக்கன்பட்டி ஐயா அவர்களுடைய செயல்களுக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் உண்டு. இவருடைய நிகழ்வுகளை தொடர்ந்து காண கலச மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.